Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். ஜப்வா பற்றி ஒரு டீட்டெயில்டு வீடியோ போட்டிருக்கோம். ஜப்வா குறியீடுகள்னா என்ன, அது யார் கண்டுபிடிச்சா, அது எத்தனை பவர்ஃபுல்லானதுன்னு. புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஜப்வா குறியீடுகள் எல்லாமே வந்து பஞ்சபூதத்தின் தத்துவத்தில் அடிப்படையில் வருது. பஞ்சபூதம் மட்டுமல்லாமல் பிராணசக்தி, பிரபஞ்ச சக்தி, பஞ்சபூத சக்தி எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து கொடுக்கக்கூடியது தான் இந்த ஜப்வா குறியீடு. ரொம்ப பவர்ஃபுல்லான குறியீடுன்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோக்கரியும் இருக்கும், மிச்சம் எல்லா குறியீடும் இருக்கும், இங்கே எலக்ட்ரிக்கல் வேறு மாதிரியும் இருக்கும். ஸோ இது இந்த பர்டிகுலர் குறியீடு எதுக்குன்னா, ஃபைனான்ஷியல் ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா வாழ்க்கையில் அதற்கான குறியீடு தான் இது. இப்போ நீங்கள் இதை வந்து டெய்லி போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு 5க்கு 5 பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு ப்ரௌன் கலர் பேப்பர். இந்த ப்ரௌன் கலர் பேப்பர் இதர் பேப்பராக இருந்தாலும் ஓகே, இல்லை போஜ் பத்ரான்னு ஒன்று இருக்கும். எல்லா இந்த சாமி சிலை, இந்த சாமி புக்கெல்லாம் விற்கிறாங்களா, அவங்கக்கிட்ட கேட்டால் கொடுப்பாங்க. இந்த போஜ் பத்ரா வாங்கிட்டு, இந்த போஜ் பத்ரா என்னதுன்னா அது ஒரு மரத்தினோட பட்டை பேப்பர் மாதிரி இருக்கும். அதில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதில் வந்து ஒரு கோல்டன் கலர் பெனில் இந்த குறியீடை வரைஞ்சிக்கணும். இங்கேருந்து தொடங்கணும், கீழேருந்து இங்கேருந்து தொடங்கி அப்படியே இப்படி சுழற்சி கொண்டு போயிட்டு இங்கே இந்த இந்த பவர், எலக்ட்ரிசிட்டி பவர் மாதிரி கொடுத்து திரும்ப இங்கே ஒரு சுழற்சி, அங்கேருந்து அப்படி எடுத்துகிட்டு போய் ஒரு கோலம் மாதிரி போட்டுக்கணும். இதுதான் இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும் இந்த ஜப்பா குறியீடு. இப்போ இதை என்ன பண்ணணும்னா, காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு பேப்பரில் வரைஞ்சி வச்சுக்கிறீங்க, அதை கையில் வச்சுக்கணும். முதல்ல பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும், அப்புறம் ஜப்பா குறியீடுக்கும் நன்றி சொல்லணும். பிரபஞ்சத்துக்கு எதுக்கு நன்றி சொல்லணும்? என் வாழ்க்கையில் இருக்கும் துன்பத்துக்கெல்லாம் நான் வழி கேட்டுட்டு இருந்தேன், நீ எனக்கு ஜப்பா குறியீடு கொடுத்த, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லணும். அப்புறம் ஜப்பா குறியீடுக்கு போயிட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு ஆறுதல் மாதிரி இந்த குறியீடு கிடைச்சிது, எனக்கு இருக்கும் எல்லா பிரச்சனையும் நீ தீர்த்து வைப்பேன்னு நான் நம்புகிறேன் அப்படி சொல்லிட்டு அந்த ப்ரௌன் கலர் பேப்பரில் வரைஞ்சி வச்சுருக்கீங்க இல்லையா, இந்த குறியீடை இந்த உள்ளங்கை ரெண்டு நடுவுலையும் வச்சுட்டு நீங்கள் என்ன சொல்லணும்னா, இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிக்கிறேன், அந்த ஆல்மைட்டி அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன், என்னுடைய பணத்தை செல்வத்தை பல மடங்காக பெருக்குவதற்காக நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன், எனக்கு என்னுடைய வெல்த் வந்து மல்டிப்ளை ஆகியிருக்கு, அதற்காக நான் இந்த குறியீட்டுக்கும் இந்த கடவுளுக்கும் நன்றி செலுத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் வேண்டிட்டு திரும்ப அதை எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு 48 நாள் பண்ணுங்க. எப்படியாப்பட்ட ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக தீரும்.